தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். ஸோ நான் இன்றைக்கி எங்கே இருக்கேன் அப்படின்னா, பழனி அருகில் கணக்கம்பட்டியில் இருக்கக்கூடிய சத்குரு அவர்களின் ஜீவசமாதியில் இருக்கக்கூடிய இடத்துல தான் நான் இன்றைக்கி இருக்கேன். ஸோ இன்றைக்கி இந்த இடம் பற்றிய தகவல்களை தான் நம்ம வந்து பார்த்தோன்னா பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ பழனி வரக்கூடிய நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கோயிலுக்கு வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த ஜீவசமாதி இருக்கக்கூடிய இங்கே கணக்கம்பட்டிக்கு வந்து பார்த்தோன்னா வர்றாங்க. கடந்த சில வருடங்களாக வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் வர்றதை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவங்க மட்டும் இல்லாமல் நிறைய திரை பிரபலங்களாக இருக்கட்டும், இல்லை அரசியல் பிரபலங்களாக இருக்கட்டும், அவங்களாம் பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து இந்த கோயிலுக்கு வர்றாங்க. ஸோ அதனாலேயும் வந்து பார்த்தோம்னா இந்த கோயில் வந்து பார்த்தோன்னா ரொம்ப பிரபலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது இந்த ஜீவசமாதி இருக்கக்கூடிய இந்த இடம் அப்படிங்கிறது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தோன்னா அதை பற்றிய தகவல்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கணக்கம்பட்டி அப்படிங்கிறத எடுத்துட்டோம்னா, இந்த ஜீவசமாதி அப்படிங்கிறத எடுத்துட்டிங்கன்னா காலையில் 5:30லேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் பார்த்தோம்னா இது வந்து பார்த்தோன்னா ஓப்பனில் தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தோம்னா ஸ்பெஷல் டேஸில் இல்லாமல் நார்மல் டேஸில் இருக்கக்கூடிய டைமிங் அப்படிங்கிறது. ஸோ ரொம்ப உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா கார் பார்க்கிங், டூ வீலர் பார்க்கிங்னா பார்த்தோன்னா பெரிய அளவுலேயே இருக்குது. நீங்கள் கோயில் பக்கத்துலேயே கூட வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடியும் கூட உங்களுக்கு பார்த்தோன்னா பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் கோயில் பக்கத்தில் வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய இடங்களில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் நிறுத்திக்க முடியும். அதே மாதிரி அன்னதானம் போட்டிருக்காங்க. எப்படி சொல்கிறாங்கன்னா, டெய்லியுமே வந்து பார்த்தோன்னா இங்கே அன்னதானம் அப்படிங்கிறது வந்து நடைபெறுது. காலையில் 7 மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய அன்னதானம் அப்படிங்கிறது இரவு 10 மணி வரைக்கும் தொடர்ந்து நடைபெறுதுங்க இங்கே இருக்கக்கூடிய இந்த இடத்துல. ஸோ அதை வந்து பார்த்தோன்னா நம்ம அடுத்தடுத்து காமிக்கிறேன், பார்த்துட்டே வாங்க. ஸோ எந்தெந்த டைமில் என்னென்ன பூஜை இருக்குது அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். இங்கே இருக்கக்கூடிய ஜீவசமாதி அப்படிங்கிறத எடுத்துட்டோம்னா, இப்போ அமாவாசை பௌர்ணமி தினங்களில் வந்து பார்த்தோம்னா சிறப்பான பூஜைகள் அப்படிங்கிறதும் வந்து பார்த்தோன்னா நடைபெறும். ஸோ இங்கே இந்த இடம் தான் அப்படிங்கிறதான் வந்து பார்த்தோன்னா அவருடைய ஜீவசமாதி இருக்கக்கூடிய அந்த இடம் அப்படிங்கிறது. ஸோ நான் வந்து பார்த்தோன்னா கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு 4-5 இயர்ஸுக்கு முன்னாடி இங்கே வந்திருந்தோம். ஸோ அப்போ எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இப்பயும் இருக்குது. என்ன அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக வந்து பார்த்தோன்னா அதிக அளவில் வந்து பக்தர்கள் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னா நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் வந்து பார்த்தோன்னா வந்து பாருங்கள். அங்கே வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் உள்ளே வந்து தியானம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து கும்பிட்டுட்டு ஒரு சுற்றி சுற்றி வர சொல்லுவாங்க. ஸோ சுற்றி வந்துட்டு நீங்கள் வெயிட் பண்ணி தியானம் பண்ணுறதுனா அது வந்து பார்த்தோன்னா தியான கூடம் தான். ஸோ அவங்க ஜீவசமாதி இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது நீங்கள் வெயிட் பண்ணி கூட பார்க்கலாம். மாலை போட்டு இப்போ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பழனி வரவங்க வந்து பார்த்தோன்னா ஜாஸ்தியாக இருப்பாங்க. அதனால் இந்த ஓரிரு மாதங்கள் வந்து இங்கேயும் வந்து கூட்டம் அதிகமாகவே வருவாங்க. அதே மாதிரி பஸ் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறதும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பழனியிலேருந்து கணக்கம்பட்டிக்கு வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு ஒருக்கா வந்து பார்த்தோன்னா கவர்மெண்ட் பஸ் வந்து ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இங்கே வருமானு தெரில. நம்ம வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் முன்னாடி பஸ் ஸ்டாப் வரைக்கும் வந்து பஸ் வந்ததை பார்த்தோம்.
ஸோ இவங்க யார் அப்படிங்கிறத வந்து நம்ம சுருக்கமாக பார்த்துருவோம். ஸோ இவருடைய இயற்பெயர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காளிமுத்து அப்படிங்கிற பழனிசாமி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அவர் பிறந்த இடம் அப்படிங்கிறது வந்து இங்கே பழனியில் இருக்கக்கூடிய இந்த கணக்கம்பட்டி அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 கிலோமீட்டர் தொலைவுன்னு வச்சுக்கோங்களேன். பழனியிலேருந்து இங்கே வரது வந்து பார்த்தோன்னா ஒரு 7-8 கிலோமீட்டர் தொலைவு வந்து பார்த்தோன்னா ஆகும். ஸோ இவர் வந்து பார்த்தோன்னா ஜீவசமாதி அடைகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கணக்கம்பட்டியிலேருந்து பழனி அப்புறம் இடும்பன் மலை இந்த போன்ற இடங்களில் வந்து பார்த்தோம்னா இருந்ததாக சொல்லப்படுது. ஸோ இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க. என்ன போர்டு அப்படின்னா, அதாவது மார்ச் மாதம் வந்து குரு பூஜை அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அந்த குரு பூஜைக்கு 48 நாள் விரதம் இருக்கிறதுக்கு என்னென்ன டேஸ் வந்து பார்த்தோன்னா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மாலை போடுறவங்க வந்து பார்த்தோன்னா போட்டுக்கலாம். அது பற்றிய தகவல்களும் அதுக்கான தொலைபேசி நம்பரும் வந்து பார்த்தோன்னா அவங்க கொடுத்துருக்காங்க. யாராச்சும் வேணும் அப்படின்னா நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய இடத்துல தான் வந்து பார்த்தோன்னா பக்கத்தில் அன்னதானம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா நடைபெறுது. உள்ளே போயிட்டு காமிக்கிறேன். இப்போ நாம் மதியம் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு வந்து ஒயிட் ரைஸு, சாம்பார், ரசம், மோர் அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா வச்சு சாப்பாடு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அவரோட அந்த இதுக்கு போயிடலாம். அவங்க அந்த டைமில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸோ அவங்க அப்போதைக்கு வந்து அவங்கள போய் பார்க்க போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து கர்ம வினைகளை வந்து அந்த டைம்லேயே வந்து பார்த்தோன்னா தீர்த்து வச்சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா போய் பார்க்க போகிறவங்களுக்கு வந்து ஒரு சில வேலைகளை வந்து பார்த்தோன்னா சொல்லுவாராமா. ஸோ அந்த சிறு சிறு கல்லுகளை தூக்கி வந்து பார்த்தோன்னா அந்த பக்கம் போடுங்க, இந்த பக்கம் போடுங்க, இல்லை அதை நகர்த்தி வைங்க, இது நகர்த்தி வைங்க, குழியை மூடி ஓப்பன் பண்ணுங்கள், இல்லை மூடுங்க அப்படின்னு ஒரு சின்ன சின்ன வேலைகளை வந்து பார்த்தோன்னா செய்வாராமா. ஸோ அந்த வேலைகளை அவங்க செய்கிற மூலமாக அவங்க பண்ண பாவங்களையும் கர்மத்தையும் வந்து பார்த்தோன்னா இவர் ஏற்றுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இருந்ததாக வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு எப்பயுமே வந்து பார்த்தோன்னா ஒரு அழுக்கு மூட்டையை வந்து அவர் சுமந்த மாதிரியே தான் வந்து இருந்திருக்காரு. ஸோ அதன் காரணமாக அவர் வந்து பார்த்தோன்னா அழுக்கு மூட்டை சித்தர், அழுக்கு மூட்டை சாமியார் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு பெயர்களில் வந்து அந்த டைமில் வந்து பார்த்தோன்னா அழைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஸோ நிறைய விதமான பக்தர்களுக்கு வந்து பார்த்தோம்னா நிறைய விதமான நல்லது வந்து பார்த்தோன்னா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்மளும் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம போகும்போது வந்து பார்த்திங்கன்னா பழனி நம்ம மாலை போட்டு போகும்போது கூட வந்தவங்க பார்த்தோன்னா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தோன்னா நம்ம சரி போய் பாட்டு விளாண்டுட்டு போயிருந்தோம். அதுக்கு பிறகுமே வந்து பார்த்தோம்னா பல வருஷம் கழிச்சு இன்னைக்கு இப்போ தான் நாம போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா போயிட்டு வந்து சொன்னாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி நல்லது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா இதுதான் சாப்பாடு கூடம். நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து பார்த்தோன்னா தட்டை வந்து நீங்களாக தான் கழுவுற மாதிரி இருக்கும். சாப்பாடு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ மேலே கீழே எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த தட்டை மட்டும் நீங்கள் கழுவி வைக்கிற மாதிரி இருக்கும், கழுவி வச்சுக்கோங்க. அப்புறம் அன்னதானத்துக்கு யாராவது நன்கொடை கொடுக்கணும் அப்படின்னா வந்து பார்த்தோம்னா இங்கே வாங்கிட்டு இருக்காங்க. முன்னாடியும் சரி இங்கேயும் சரி வந்து பார்த்தோம்னா நன்கொடை வாங்குறாங்க. ஸோ விருப்பப்படுறவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா வந்து தாராளமாக கொடுக்கலாம். ஸோ ஜிபே வந்து பார்த்தோன்னா அலோவ் பண்ணுறாங்க. நம்ம வந்து பார்த்தோன்னா ஜிபே பண்ணிட்டு கிளம்புனோம்.
ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா அதனால் வந்து பார்த்தோம்னா பயனடைந்ததாக வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்கன்னு சொல்லியிருந்தோம்னா, ஸோ முதன் முதல்ல யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா வந்திருக்காங்க பிரபலமானவங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா திரு சூர்யா மற்றும் அவங்க தம்பி வந்து பார்த்தோன்னா கார்த்தி. ஸோ அவங்களாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸோட வந்து இவங்க ஐயா வந்து பார்த்தோன்னா உயிரோடு இருக்கும்போதே பல வருடங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா இவங்களை வந்து இங்கே பார்த்து, ஸோ அவர் வந்து பார்த்தோன்னா அந்த மாதிரி சின்ன சின்ன வேலை கொடுத்துருப்பார் போல் அவங்களுக்கும். அவங்களும் வந்து பார்த்தோன்னா அதை பண்ணிவிட்டு போயிருந்திருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சமீபத்தில் வந்து இந்த யோகி பாபு அவங்களாம் வந்து பார்த்தோன்னா வருவாங்க. அது போக வந்து பார்த்தோன்னா நிறையா பிரபலங்கள் வந்து பார்த்தோன்னா இந்த கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க வரதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய வேண்டுதல், அவங்களுடைய நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா நிறைவேறுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதன் காரணம் வந்து பார்த்தோம்னா பொதுமக்களும் இப்போ அதிக அளவில் வந்து பார்த்தோன்னா இந்த இடத்த வந்து நாடி வர்றதா சொல்லப்படுது. ஸோ இந்த கோவிலில் என்னென்ன பூஜை நடைபெறுது அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா முன்னாடி காமிச்ச போர்ட்லேயே வந்து பார்த்தோன்னா டீட்டெயிலாக போட்டிருந்தாங்க. ஸோ பார்க்கணும் அப்படிங்கிறவங்க பார்த்துக்குங்க. இல்லை சுருக்கமாக சொல்கிறதுன்னு நான் கூட சொல்கிறேன். இப்போ கோமாதா பூஜை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 5:45 வந்து பார்த்தோன்னா பண்ணுறாங்க. அதே மாதிரி சர்க்குரு பூஜை வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கு. அப்புறம் உச்சிக்கால பூஜை அப்படிங்கிறது மதியம் 12 மணிக்கும், சாயராட்சி பூஜை வந்து பார்த்தோன்னா ஈவினிங் டைமில் பார்த்தோன்னா 6 மணிக்கும் பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா சிறப்பு பூஜை அப்படிங்கிறது மாதம் மாதம் வந்து பார்த்தோன்னா புனர்பூசம் நட்சத்திரம் டைமில் பகல் 12 மணிக்கும், அப்புறம் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் பார்த்தோன்னா பகல் 12 மணிக்கும் நைட்டு 12 மணிக்கும் அப்படிங்கிறத மாதிரி வந்து பார்த்தோன்னா சிறப்பு பூஜை அப்படிங்கிறது வந்து நடைபெறுது. ஸோ அவங்க இருந்த அவங்க அந்த பல பயன்படுத்தின அந்த பொருட்களை வந்து பார்த்தோன்னா இந்த ரூமில் தான் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ரூம்லேயே வந்து பார்த்தோன்னா தியானம் பண்ணுறதுக்கு ஒரு சிலர் அலோவ் பண்ணாங்க. ரொம்ப சின்ன ரூம் தான், கொஞ்சம் குனிஞ்சு போகிற மாதிரி இருந்தது. ஆனால் அங்கேயே வந்து பார்த்தோம்னா கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் பண்ணுற மாதிரியான அலோவ் பண்ணாங்க. ஸோ அது அந்த ரூமு பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் போயிட்டுருக்காங்க உள்ளே. அவங்க ஃபோட்டோஸு அவங்க யூஸ் பண்ண அந்த பொருள்கள் மட்டும் வந்து பார்த்தோன்னா உள்ளே வச்சுருக்காங்க. அதே மாதிரி வெளியே வந்து பார்த்தோன்னா அந்த விரிய மரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தோன்னா அந்த மரம் அவருக்கு வந்து பார்த்தோன்னா பிடித்த மரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா வேண்டுதலுக்காக அதெல்லாம் வந்து கட்டியிருக்காங்க. பட் கட்ட வேணாங்கிற மாதிரி தான் போர்டில் வச்சுருக்காங்க. பட் நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா அவங்க வேண்டிக்கிட்டு நிறையா விஷயங்களை வந்து பார்த்தோன்னா கட்டியிருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து பார்த்தோன்னா பழனி வர மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் கூட வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் தான் வந்து இந்த இடம் பற்றிய தகவல்கள். மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.